ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஒரு தொகையல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, கருவேப்பிலை துவையல் தாங்க பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே முழுசாக இருக்கக்குள்ளே நான் வந்து அலசிட்டேன். அதுக்கப்புறம் தான் உருவினேன். நம்ம இது ஈஸியான மெத்தடில் செய்யலாம். ரொம்ப நாளைக்கு வீணாக போகாமல் இருக்கிற மாதிரி நம்ம செய்யலாம் வாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாவை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முன்னாடி ஊற வச்சுட்டேன். அதுக்கு துவையலுக்கு தேகுந்த மாதிரி உப்பு எடுத்துக்கிட்டேன். இப்போ கருவேப்பிலை அலசி வச்ச கருவேப்பிலையும் அதில் வச்சுட்டேன். துவையலுக்கு தேவையான புளியை வந்து நான் திக்காக கரைச்சி ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ நல்லா நம்ம மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு அது கூடவே பெருங்காயத்தூள் போட்டு நம்ம அரைச்சி வச்ச இந்த மாதிரி நல்லா மசிய அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, தண்ணி நிறைய விடக்கூடாது. இப்போ நம்ம வாணல் எடுத்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றி நல்லா இந்த கடுகு உளுத்தம்பருப்பு பெருங்காயத்தூள் எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த கருவேப்பிலையில் பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு கசப்பு சுவை இருக்கும். அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அந்த கசப்பு சுவை இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம புளி வச்சு அரைச்சோம். அது மட்டும் வீணாக போகாமையும் இருக்கும் புளி வச்சு அரைச்சா. அது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு ரிச்சாக இருக்குங்க. இந்த கருவேப்பிலை துவையில நம்ம சாத்துக்கு தொட்டுட்டு மட்டும்தான் சாப்பிடணும் இல்லைங்க. சூடான சாத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த தொகையில் கொஞ்சம் போட்டு பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு ஊட்டினோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இட்லி தோசைக்கும் நம்ம தொட்டுக்கலாங்க. இந்த கருவேப்பிலை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்ல, அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. இரும்பு சத்து இருக்குது, சுண்ணாம்பு சத்து இருக்குது, இதை விட இன்னும் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. நமக்கு நரமுடியை வர்றதை மட்டும்தான் தடுக்கும் அப்படின்னு இல்லைங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத நச்சுக்கள்லாம் வந்து அழித்து நம்ம ரத்த நாளங்கள்லாம் நல்லா சுத்தப்படுத்துதுங்க. இது குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு கீரை வகை தாங்க. இது எல்லாருமே எடுத்துக்கலாம். இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு இதெல்லாம் தெரியல, சொல்லி குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.